Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் நம்ம பாட்டி காலத்து ஐட்டங்க, ஒரு செட்டிநாட்டு ஸ்பெஷல் ஐட்டம் பாசிப்பயிறு கஞ்சி ரொம்ப ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக, ரொம்ப டேஸ்டியாக, குயிக்காக எப்படி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ஹெல்த்தியான sweet ஐட்டம் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பயிறு எடுத்திருக்கிறேன். இந்த பாசிப்பயிரை வந்து ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்துருக்கிறேங்க. ஒரு கப் பாசிப்பயிறு எடுத்தேன். தண்ணியில் ஊற வச்சதுனால கொஞ்சம் 1.5 கப் ஆகிருக்கு. இந்த பாசிப்பயிரப்பை நாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வெறும் கடாயில் நான் சேர்த்துருக்கிறேன். சின்ன குக்கர் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. நமக்கு தெரியும் பாசிப்பயிறு நல்லா ஹை ப்ரோட்டீன் உள்ள ஒரு உணவுப் பொருள்னு. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான sweet ஐட்டங்க. நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் இதை வறுத்துக்கிட்டேங்க. இப்போ இதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நான் இங்கே 2 கலந்த ஜவ்வரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி எது வேணாலுமே சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். ஜவ்வரிசியையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வறுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு நான் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டேன். கொதிநீரில் அந்த ஜவ்வரிசியும் பாசிப்பயிரும் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் இப்போ நான் 3 கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இதை நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு ஒரு 2 விசில் நம்ம வேக விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு தட்டி வச்ச வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து பாகு பதமெல்லாம் தேவையில்லை, அப்படியே காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெள்ளைப்பாகு நல்லா கரைஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வச்சிடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் காயட்டும். இதில் அரை கப் அளவுக்கு தேங்காய் ஒரு பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கிறேங்க. தேங்காய் நமக்கு தெரியும், தேங்காய் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து நம்ம இந்த மாதிரி நெய்யில் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் அழகாக வறுத்துக்கலாம்.
தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதில் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு, ஒரு 7-8 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் போல் திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடலாம். திராட்சை நல்லா குண்டு குண்டாக எலும்பி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது எல்லாத்தையுமே அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் பாருங்கள். அதே பேனில் நான் மக்கானா ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வறுத்துக்கலாம். மக்கானா ரொம்ப ஒரு சத்தான ஒரு விஷயங்க. நிறைய புரோட்டீன் சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, நார்ச்சத்து ஏகப்பட்ட நார்ச்சத்து கொட்டி கிடக்கு. ஹார்ட் பேஷண்ட்டுக்கும் இது ரொம்ப இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா ஒரு 2 மினிட்ஸ் வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு இதை இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இது 2 விசில் வந்துருச்சு, ஆவியெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு அழகாக வெந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். பாசிப்பயிரும் ஜவ்வரிசியும் ஒன்று சேர்ந்து சூப்பரான ஒரு பதத்தில் வெந்து ரெடியாக இருக்குது. ரொம்பவே ஒரு எனர்ஜியான கஞ்சிங்க இது. நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை இதோட நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. ரொம்ப ஒரு அந்த ஃபீவராக இருந்து காய்ச்சல் முடிஞ்சு எனர்ஜியே இல்லாத இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை ஆரோக்கியம் சத்து குறைபாடு இருக்குது, ரொம்ப பலவீனமாக இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இந்த பாசிப்பயிறு கஞ்சி செட்டிநாடு சைட்லலாம் வச்சு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயங்க. உடனடி ஹெல்த்தி கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு கஞ்சி இந்த கஞ்சி. இது ஒரு நல்ல ஒரு 2 to 3 minutes நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு கலந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவல் எடுத்து அதை பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு அந்த பாலையும் இதோட சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, தேங்காய், திராட்சை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். மக்கானாவையும் இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாம். அழகாக அவ்வளோ சூப்பரான ஒரு ஹெல்த்தியான எனர்ஜியான ஒரு கஞ்சி பாருங்கள். ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு கஞ்சி ஐட்டங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் கெட்டியாயிடுங்க. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
எவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு நல்ல ஸ்ட்ரக்சரோட ஒரு அருமையான ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டான ஒரு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது எல்லாருக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஏற்றதுங்க. ரொம்ப சத்துக்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கஞ்சி. பார்த்தீங்களா, நம்மளுடைய சூப்பர் டேஸ்ட்டில் அந்த பாசிப்பயிர் கஞ்சி ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான ஒரு ஐட்டம். இது செட்டிநாடு சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸாக செய்யக்கூடியது. எல்லாருக்குமே ரொம்ப ஏற்றதுங்க. ரொம்ப டல்லாக உள்ளவங்க அத்தனை பேருமே சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஃபுட் ஐட்டம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.